பொங்கலுக்கு திரையரங்குகளில் வா வாத்தியார், பல தடைகளுக்கு பின் கார்த்தி படம் வெளியீடு. சினிமா செய்தி. கார்த்தி, கிருத்தி ஷெட்டி நடிப்பில் உருவான வா வாத்தியார் திரைப்படம் நீண்டகால தாமதங்களுக்கு பிறகு வரும் ஜனவரி 14 பொங்கல் அன்று திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. தொடர்ச்சியான சட்ட மற்றும் நிதி சிக்கல்களால் ஒத்திவைக்கப்பட்ட இந்த படம் தற்போது பொங்கல் வெளியீட்டு பட்டியலில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. பொங்கல் வெளியீட்டில் இடம் பிடித்த வா வாத்தியார். முதலில் டிசம்பர் 2025இல் வெளியாக திட்டமிடப்பட்ட வா வாத்தியார் தயாரிப்பு நிறுவனம் ஸ்டூடியோ கிரீன் தொடர்பான நிதி மற்றும் சட்ட பிரச்சினைகளால் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டது. டிசம்பர் 5, டிசம்பர் 12, கிறிஸ்துமஸ் வெளியீடு என பல தேதிகள் அறிவிக்கப்பட்டும் அனைத்தும் கைவிடப்பட்டன. இந்நிலையில் தயாரிப்பாளர் கடன் பிரச்சினையை தீர்க்க படத்தின் உரிமைகள் ஏலத்தில் விட நீதிமன்றம் அனுமதி வழங்கியதைத் தொடர்ந்து படம் வெளியீட்டுக்கு வழி திறந்துள்ளது. இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த படக்குழு, வாத்தியார் வரார், வா வாத்தியார் ஜனவரி 14ஆம் தேதி பிரம்மாண்ட வெளியீடு என்று தெரிவித்துள்ளது. ஜனநாயகன் தாமதம், காலியான பொங்கல் ஸ்லாட். தளபதி Vijay நடித்த ஜனநாயகன் திரைப்படம் சென்சார் மற்றும் சட்ட சிக்கல்களால் பொங்கல் வெளியீட்டிலிருந்து விலகியதால் இந்த ஆண்டு திரைத்துறையில் அபூர்வமான காலியிடம் உருவானது. அந்த வாய்ப்பை தற்போது வா வாத்தியார், ஜீவா நடித்த தலைவர் தம்பி தலைமையில் ஜனவரி 15 வெளியீடு போன்ற படங்கள் பயன்படுத்திக் கொண்டுள்ளன. வா வாத்தியார் கதை, நடிகர்கள். வா வாத்தியார் ஒரு ஆக்ஷன் காமெடி திரைப்படம். இதில் கார்த்தி டிஎஸ்பி ராமேஸ்வரன் என்ற பாத்திரத்தில் நடித்துள்ளார். நேர்மையையும் ஒழுக்கத்தையும் மதித்த முன்னாள் முதல்வரும் சூப்பர் ஸ்டாருமான எம்ஜிஆரின் கொள்கைகளுக்கு மாறாக செயல்படும் ஒரு ஊழல் காவல் அதிகாரியின் வாழ்க்கையே கதைக்களமாகும். படக்குழு விவரங்கள். இயக்கம் நலன் குமாரசாமி. சூதுகவ்வும் காதலும் கடந்து போகும் புகழ். நடிகர்கள் கார்த்தி, கிருத்தி ஷெட்டி, சத்யராஜ், ஆனந்தராஜ், கருணாகரன், ஜி.எம். சுந்தர், ஷில்பா மஞ்சுநாத், ரமேஷ் திலக் உள்ளிட்டோர். நம்பிக்கையுடன் பொங்கல். உச்சநீதிமன்றம் வரை சென்றும் வெற்றி பெறாத தடைகள் இறுதியில் நீங்கியதைத் தொடர்ந்து வா வாத்தியார் பொங்கல் வெளியீடு திரைத்துறையிலும் ரசிகர்களிடையிலும் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பொங்கலுக்கு கார்த்தியின் வா வாத்தியார் திரையரங்குகளில்.